காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 55. சரீர சாதனை ஆத்ம சாதனை இரண்டும் வேண்டும். ஜன்மா பூரா ஒருத்தன் ஏதோ மாடு மாதிரி தேகத்தால் அலைந்து திரிந்து கையையும் காலையும் ஆட்டிக்கொண்டிருந்துவிட்டு சாந்தமாக சௌக்கியமாக ஈஸ்வரபரமான ஆத்மார்த்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ளாமலும் பக்தி தியானம் எதுவுமே இல்லாமலும் ஜீவனை விட்டானென்றால் அவன் மனுஷ ஜன்மா எடுத்தே பிரயோஜனமில்லைதான். ஆனால் செய்ய வேண்டிய நிலையில் சரீர உழைப்பு பண்ணியே ஆக வேண்டும். பொதுவாக இப்போது ஜனங்கள் இருக்கிற லோகாயதமான அபக்குவமான ஸ்திதியில் அவர்களில் பெரும்பாலார் நீண்ட காலத்துக்கு சரீரத்தால் உழைத்து உழைத்தே சித்த சுத்தி பெற வேண்டியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மூளையால் மட்டும் வேலை செய்கிறவனுக்கும் பேனா வேலைக்காரனுக்கும் சரீரத்தால் உழைப்பவனைப் போல அசந்து தூக்கம் வருகிறதோ? தூக்கம் வராவிட்டால் மனஸ் எங்கேயாவது திரிந்து கொண்டே அழுக்கை சேர்த்து கொள்கிறது. நன்றாக உழைத்துவிட்டு வந்தவன் இப்படியெல்லாம் கெட்ட சிந்தனைகளில் போகாமல் நன்றாக தூங்குகிறான். அதனால் தேகபலம் புத்தி பலம் இரண்டும் உண்டாகிறது. தேகத்தையும் புத்தியையும் கனெக்ட் பண்ணுகிற நர்வஸ் சிஸ்டமை அவன் பாழ் பண்ணி கொள்கிறதில்லை. சரீர உழைப்பில்தான் ஆரம்பித்தாக வேண்டியிருக்கிறது. ஆனால் சரீரத்தோடு நின்று விடாமல் அந்த ஆரம்ப நாளிலிருந்தே ஈஸ்வரபரமான விஷயங்களிலும் டச் வைத்து கொண்டே ஆக வேண்டும். போக போக டச் பண்ணினால் மட்டும் போதாது, டச் பண்ணுவதை கையில் பிடித்து வைத்துக் கொள்ளவும் பிரயத்தனப்பட வேண்டும். அத்தியாத்ம சமாச்சாரங்களில் அதிகம் ஈடுபட வேண்டும். ஆனால் இப்போதும் இவன் ஆத்ம அபிவிருத்தியில் உச்சாணி கொம்புக்கே போய்விட்டாலும் அப்போதும் கூட சரீர பணியில் இவன் டச்சை அடியோடு விட்டுவிடக்கூடாது. ஜீவன் முக்தன் என்று என்னவோ சொல்கிறார்களே, நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஸ்திதி புரிவது கூட கஷ்டமாயிருக்கிறதே. அந்த ஸ்திதி வந்து நமக்கென்று மனசில்லை, எண்ணமில்லை, பிளான் இல்லை என்று ஆகிற மட்டும் நாமாக உடற்தொண்டை அடியோடு விட்டோம் என்று இருக்கவே கூடாது. அதனால்தான் பெரியோர்கள் ஒரு கையால் ஈஸ்வரனை பிடித்து கொண்டே இன்னொரு கையால் லோக காரியங்களை பண்ணு என்கிறார்கள். முதலில் சரீர வேலை ஜாஸ்தி, ஆத்மார்த்த சிந்தனை குறைச்சல், பிறகு இரண்டும் சமம், அப்புறம் ஆத்மார்த்தம் ஜாஸ்தி, சரீர வேலை குறைச்சல் என்று, அதாவது எல்லா ஸ்டேஜிலும் இரண்டில் எந்த ஒன்றுமே இல்லை என்று இல்லாமல் இருக்க வேண்டும். இதற்கும் அப்புறம் ஈஸ்வரனே நம்மை நடத்தி வைப்பது தெரியும். அந்த ஸ்திதியில் பரமஞானிகளாக இருந்து கொண்டே ஓயாமல் ஒழியாமல் காரியம் பண்ணினவர்களும் உண்டு. லோகமே தெரியாமல் கல்லு மாதிரி கிடந்தவர்களும் உண்டு. அங்கே போகிற மட்டும் மெய் வருந்தி பரோபகாரமாக எல்லாரும் உழைக்கத்தான் வேண்டும். பலகீனர்கள் தவிர மற்ற எல்லாரும் சரீர கைங்கரியம் நிறைய பண்ணத்தான் வேண்டும். பலகீனர்கள் இதற்கு ஈடாக மற்ற தினுசுகளில் பொதுப்பணி செய்ய வேண்டும்.